بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. اللهم اجعل صيامنا صيام الصائمين وقيامنا قيام القائمين ونبهنا عن نومة الغافلين. يا إله العالمين ويا خير الناصرين برحمتك يا أرحم الناصرين.
எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாவுக. அவனின் கருணையும் சாந்தியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் தோழர்கள் அனைவர்கள் மீதும் உரித்தாவுக. யா அல்லாஹ், உனது கிருபையின் பொருட்டால் எங்களது நோன்புகளை உண்மையாக நோன்பு நோற்றவர்களின் நோன்புகளாக ஆக்குவாயாக. எங்களது தொழுகையை உண்மையாக தொழக்கூடியவர்களின் தொழுகையாக ஆக்குவாயாக. உன்னை மறந்தவர்களின் தூக்கத்தை விட்டும் எங்களை உற்சாகப்படுத்துவாயாக. உலகத்தாரின் இறைவனே, உதவி செய்பவர்களில் சிறந்தவனே, உதவி செய்பவர்களில் மிக கிருபையுள்ளவனே.